கலாப்ரியாவின் பனிக்கால ஊஞ்சல் நூலை ராஜசுந்தரராஜன் அவர்கள் வெளியிட இயக்குனர் N.லிங்குசாமி அவர்கள் பெற்றுக்கொள்வார். நன்றி. ஃபேஸ்புக்கில் வந்து இப்போ எழுதின கவிதைகள் தான் இப்போது இந்த நூலாக வந்து வெளிவந்திருக்கு. இதற்கு முன்னாடி வந்து சிற்றிதழ்கள் வந்து உங்களுடைய கவிதைகளை வந்து பிரசுரிச்சிருக்கீங்க. இப்போ வந்து ஃபேஸ்புக்லேயே வந்து வெளியிடுறீங்க. இது ரெண்டுத்துக்கும் என்ன வேறுபாட்டை பார்க்குறீங்க?
இல்லை, சிற்றிதழ்களில் பிரிண்டிங் மீடியாவில் வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாளாகும். இதில் வந்து உடனடியான ரெஸ்பான்ஸ் இருக்குது. அது வந்து எழுத ரொம்ப ஊக்குவிக்குது. அந்த ஒரு வகையான உத்வேகம் கிடைக்குது. அது நான் என்ன ரிஃபைன் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. அவ்வளோ.
இளம் எழுத்தாளர்களுக்கு என்ன சொல்லணும்னு விருப்பப்படுறீங்க சார்?
இளம் எழுத்தாளர்களுக்கு படிங்க படிங்க படிங்க, அவ்வளோதான்.
நன்றி சார். கலாப்ரியா அவர்களின் பனிக்கால ஊஞ்சல் கவிதை தொகுப்பு குறித்து கவிஞர் ராஜ சுந்தரராஜன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார். அவரை தொடர்ந்து இயக்குனர் லிங்குசாமி அவர்களும் சிறப்புரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு பகுதியிலே ஒரு மாமியார் மருமகள், அவர்களுக்கு 10 ஏக்கர் நிலம் இருக்கிறது. அந்த நிலத்தில் ஒரு ஓரத்தில் மாமியாரும் அதற்கு எதிர் ஓரத்தில் மருமகளும் குடிசை போட்டுக்கொண்டு தனித்தனியாக வாழ்ந்திருந்தார்கள். இந்த கிழவிக்கு கல் குடிக்கிற வழக்கம் இருந்தது. அவளுக்கு கல் ஊற்றுகிற அந்த ஆளை கூப்பிட்டு அந்த கல்லிலே விஷம் கலந்து கொடுக்க சொன்னாள் மருமகள். அந்த ஆள் ஒத்துக்கொள்ளவில்லை. இவளே ஒரு இரும்பு கம்பியால் மாமியாரை அடித்து கொன்றுவிட்டாள். மாமியார் பெயர் லட்சுமி, மருமகள் பெயர் சாமுண்டீஸ்வரி. இது இந்த 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை செய்தித்தாளில் வந்திருக்கிறது. இப்படித்தானே முன்னோடி மூத்த கவிஞர்களை போட்டு தள்ளாமல் ஒன்றும் நடக்காது என்கிற நிலைமைக்கு பின்னோடி இளைய எழுத்தாளர்கள் வந்துவிட்டார்கள்.
அரசியலில் ஈடுபாடு இல்லாதவர்களை கூட இலக்கிய அரசியல் ஒதுங்க விடாது. காரணம், ஓரொருவருக்கும் தான் ஒரு இலக்கியவாதி என்ற நினைப்பு எனக்கு கூட உண்டு. அந்த நினைப்பை தான் பொழப்ப கெடுக்குது. இதில் இப்போ நான் முதல்ல சொன்ன இதுக்கு ஒரு 2-3 எடுத்துக்காட்டுகள் இருக்குது. நேரம் இல்லாதனால ஒரே ஒரு எடுத்துக்காட்டு வேண்டும். ரியாஸ் குரானா என்றொரு கவிஞர் இருக்கிறார், இலங்கைக்காரர், விமர்சனமும் எழுதுவார். அவர் அண்மையில் முகநூலில் ஒரு பதிவு போட்டிருந்தார். எழுத்தாளர்களாக ஆக விரும்புகிறீர்களா? அவருடைய வார்த்தைகளை அப்படியே கொடுக்கிறேன். எழுத்தாளர்களாக ஆக விரும்புகிறீர்களா? நீங்கள் சிலரை நிச்சயம் வாசிப்பதை தவிர்க்க வேண்டும். Jeya Mohan, Charu Nivedita, எஸ்ரா அதில் முக்கியமானவர்கள். அப்போதுதான் நீங்கள் புதிய இலக்கிய வெளியை நோக்கி போவீர்கள். இவ்வளவுதான். இந்த பதிவை இதற்கு 37 கமெண்ட்ஸ் வந்திருந்த நாளில் எனக்கு வாசிக்க நேர்ந்தது. அந்த 37 கமெண்ட்ஸில் 33 கண்டனங்கள். ஒத்து ஓதிய 4 பேரில் ஒருவர் சாருவுக்கு விளக்களித்திருக்கிறார். ஆக இலக்கிய சூழல் இவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறதே என்பது என்று எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. ஆனால் இதுவே ஒரு மூத்த கவிஞருக்கு இப்படி ஆகுமா என்று யோசித்து பார்த்தேன். எனக்கு அது கொஞ்சம் சந்தேகமாகத்தான் இருந்தது. ஏனென்றால் இங்கே கவிஞர்களுடைய இயல்பு அப்படி இல்லை. அதற்கு கவிஞர்களாகிய நாம் தான் வெட்கப்பட வேண்டும். நமக்கு பொறாமையும் ஒரு அல்ப சந்தோஷத்தை தேடுகிற ஒரு குணமும் இருக்கிறது. உன் காகித கப்பல் மிதப்பதும் மகிழ்ச்சி, என் காகித கப்பல் மூழ்குவதும் மகிழ்ச்சி உனக்கு என்கிறார் கவிஞர் கலாப்ரியா. இதை இதில் வருகிற காகித கப்பல் என்கிற குறியீடு நாம் எழுதி குவிக்கிற புனைவுகளுக்கு மிக பொருத்தமாக இருக்கிறது. இதோடு கூட அமையாமல் அவர் நம்மை கொஞ்சம் பொறுமை காக்கச் சொல்லுகிறார். மேலே வந்தால் நீயே பறித்து கொள்ளலாமே, ஏன் கல்லெறிகிறாய் கீழே நின்று என்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் தான் கீழே விழ தயாராக இருப்பதாகவும் அறிவிக்கிறார். ஆனால் அதற்கு ஒரு தகுதி வேண்டும் என்கிறார். நீ மேல்படிக்கு வந்தவுடன் என்னை கீழே தள்ளு, கீழ்ப்படியில் இருந்து கொண்டே காலை இழுக்காதே. சரி, இந்த மூத்த முன்னோடி எழுத்தாளர்கள் கவிஞர்கள் அந்த 10 ஏக்கர் நிலத்தில் ஒரு குடிசையை போட்டுக்கொண்டு ஏன் இன்னும் உட்கார்ந்திருக்க வேண்டும், அதை காலி பண்ணி விடலாமே என்று கேட்க தோணும். என்னுடைய பதில், ஆனால் அதற்கான காலம் இன்னும் வரவில்லை. அப்படியே வந்தாலும் அந்த நிலத்தில் அவர்களுக்கான பங்கு காலகாலத்துக்கும் இருக்கும் என்றே தோன்றுகிறது. அவ்வளவுக்கு அவர்கள் தங்கள் உழைப்பின் மூலம், தங்கள் தகுதியின் மூலம் அந்த சொத்தை சம்பாதித்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். கலாபிரியாவை பற்றி சொல்லும் பொழுது அவர் ஒரு கவிஞர் என்பதை விட இந்த இன்றைக்கு எழுதுகிற கவிதைகளுக்கு இந்த தமிழகத்தையே பழக்கி எடுத்து கொண்டு வந்த ஒரு காரியத்தை அவர் செய்திருக்கிறார். அது என்னவென்றால் குற்றாலம் கவிதை பெற்றீர்கள். நாங்களெல்லாம் அதில் உருவானவர்கள் தான். இன்றைக்கு நீங்கள் எழுதுகிற மொழிகள் எல்லாம் அதிலிருந்து வந்தது என்று யார் கவிதையை எடுத்து கேட்டாலும் எனக்கு இன்னின்ன கவிஞர்களிடமிருந்து நீங்கள் இதை தோட்டு எழுதுகிறீர்கள் என்று சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு கவிஞர். ஆனால் அவர் ஒரு காலத்தில் நெடுங்கவிதைகள் எழுதி கொண்டிருந்தார். எட்டயபுரம், சுயவரம் போன்ற நெடுங்கவிதைகளை எழுதி கொண்டிருந்தவர் இன்றைக்கு குறுங்கவிதைகள் எழுதி கொண்டிருக்கிறார். காரணம், இன்றைய வலைத்தள இலக்கிய உலகில் நெடுங்கவிதைகளை படிக்க யாருக்கும் பொறுமை இல்லை. 12, 14 வரிக்கு மேலே எழுதுனா அது ஒரு பெரும் தொல்லையாக கருதப்படுது. யாரும் அதை வாசிக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போது கலாபிரியாவோட கவிதைகளுக்கு போவோம்.
சிறகொடுக்கி தூங்குகிறது பறவை, சிறகொடுக்கி தூங்குகிறது பறவை, யாரும் ஆடாத தோட்டத்து பனிக்கால ஊஞ்சல் என. இப்படி ஒரு குட்டி கவிதை எழுதிட்டு இதிலிருந்து அந்த பனிக்கால ஊஞ்சல் என்கிற ஓமையை எடுத்து இந்த நூலுக்கு தலைப்பாக வச்சிருக்கார். சிறகொடுக்கி தூங்குகிறது பறவைங்கிறதுல அந்த சிறகு என்றால் இன்னதென்று விளக்க தேவையில்லை, அது வானத்தை அளப்பது. தோட்டத்து ஊஞ்சல் அது சிறுவர்களால் உந்தி ஆடப்படுவது. பனிக்காலம் அடைத்த கதவுக்குள் நம்மை இருத்துவது, ஆனால் தற்காலிகமானது. ஒரு கவிஞனின் கற்பனையும் இப்படித்தான். சிறிது நேரம் ஓய்ந்தாலும் பிறகு விழித்து கொண்டு வானத்தை அளக்கும். இதில் தூங்குகிறது என்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். அது அந்த ஊஞ்சலுக்கும் அந்த தற்கால உறக்கத்திற்கும் பொதுவாக நிற்கிறது. பனிக்கால ஊஞ்சல் என்கிற இந்த உவமம், அதுதான் எவ்வளவு ஒரு அழகான உவமம் பாருங்கள். பல காலங்களுக்கு பின்னே, காலகாலத்துக்கும் பின்னே கலாப்ரியா என்கிற இந்த பேர் ஒருவேளை மறைந்து போனாலும் இவர் பனிக்கால ஊஞ்சலார் என்று அழைக்கப்படுவார். இந்த முன்னோடி கவிஞர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது இதுதான்: வார்த்தை சிக்கனம், பொருத்தம். கலாப்பிரியாவோட மொழி பேச்சு மொழி. யானை இல்லை, அது அவருக்கு ஆணை. சுடலை மாடன் இல்லை, சொடல மாடன். இப்படி பேச்சு மொழியில் எழுதினாலும் தமிழ் மொழியினுடைய கூர்மை மழுங்காமல் இவர் எழுதுகிறார். மட்டுமல்ல, அந்த பேச்சு மொழிக்குரிய வளவளா கொலகொலா இவருடைய எழுத்தில் எங்குமே வருவதில்லை. இந்த நேர்த்தியும் இவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு கவிதையை பற்றி பல கவிதைகள் இதில் இருக்கின்றன. அதில் ஒரே ஒரு கவிதை மட்டும். இரத்தத்தின் பாதையில் குறுக்கிடும் கூர்மை, வார்த்தைகளின் பாதையில் கவிதை போல.
அது என்ன கூர்மை? அது கத்தியா ஊசியா எது வேண்டுமானாலும் இருக்கலாம். இதில் போல என்று ஒரு ஓம உருபு வருகிறது. அது ஓம உருவாகவும் அதே நேரத்தில் ஒரு அசைநிலையாகவும் செயல்பட்டு இந்த கவிதைக்கு மெருகூட்டுகிறது. இதை உணர்கையில் நமக்குள் ஒரு குறு நகையும் தோன்றுகிறது. கிட்டத்தட்ட இவருடைய எல்லா கவிதைகளிலும் ஒரு குறுநகை இருக்கிறது. சில இடங்களில் ஒரு வெடிச்சிருப்பும். ஒரே ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். தவறாக ஆயிரங்கால் மண்டபத்தினுள் புகுந்துவிட்ட நாய். இந்த அளவுக்கு படித்த உடனே நான் தனியாக இருந்து படிச்சுட்டு இருந்தேன். எனக்கு ஒரே சிரிப்பு, ஒரு வெடி சிரிப்பு வந்துருச்சு. அதாவது ஒரு இயல்பு பற்றியும் அதற்கு வெளி உலகில் இருக்கிற நிலவரம் பற்றியுமான ஒரு கவிதை இது. தவறாக ஆயிரங்கால் மண்டபத்தினுள் புகுந்துவிட்ட நாய் திகைத்து நிற்கிறது. சில சோகமான கவிதைகளும் இருக்கிறது. அதில் ஒரே ஒரு கவிதை பார்க்கும். நீ கொஞ்சம் மெதுவாக போயிருக்கலாம், உன்னை முத்தமிட நினைத்து உதிர்ந்த மழைத்துளி என் இமையை நினைக்கிறது. இது மேலோட்டமாக பார்த்தா ஒரு பைக்கில் ரெண்டு பேர் போய்கிட்டு இருக்காங்க. பின்னால் உட்காந்துருக்கவே முன்னாடி உட்காந்துருக்க கிட்ட ஏதாவது மழை விழுது, அந்த இடத்துல அதை சொல்கிறான் அப்படிங்கிறது தோன்றுது. ஆனால் உட்கிடையாக, அதாவது சப்டெக்ஸ்டாக பார்த்தா நமக்கு முன்னாடி ஆனால் தகுதியான ஒரு ஆள் இறந்து போய்விட்ட ஒரு இரக்கம், இறங்குதல் தான் இந்த கவிதைன்னு தோணும். இது இல்லாமல் இன்னும் ஒரு ஒன்று ரெண்டு கவிதைகளில் உதாரணமாக ஒரு யானைப்பாகன் முகப்படாத்தை தடவி கொடுக்கறது, அப்புறம் ஒரு சுடுகாட்டில் அக்கா குருவிகள் ஒளிந்து கூறுறது, இந்த மாதிரி ஒரு 2-3 கவிதைகள் தான் சோகமான கவிதைகள் இருக்குது. ஆனால் அது ஒரு இழப்புணர்வை தான் தருதே ஒழிய எதுலேயுமே புலம்பல் கிடையாது. கவிதையில் சொற்சிக்கணம் வேண்டும்னு கண்டோம் இப்போது. ஆனால் கவிதை வாசிக்கிறதுல அதுக்கும் ஒரு கவிதை எழுதியிருக்கார். இப்படித்தான் என்னுடைய கனவுகளை சேகரிக்கிறேன்னு ஒரு கவிதை இருக்குது. அந்த புஸ்தகத்தை வாங்கி அதை வாசித்து பார்க்கலாம். ஆனால் இந்த கவிதை வாசிக்கிறதை பற்றி எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது, அதை சொல்கிறேன். குடிமகன்களுக்கு ஓரளவு இது புரியும். இந்த குவார்ட்டர் பாட்டில், ஆஃப் பாட்டில் வாங்கினீங்கன்னா அது காலியான உடனே கடைசியில் அதில் ஒட்டிக்கிட்டு இருக்கிற இதை கூட கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அலசி உள்ளே கவுத்தி குடிச்சிடலாம். ஆனால் அந்த ஃபுல் பாட்டில் அதில் கோளாறு என்னென்னா, அந்த மேல் மூடிக்கு உள்ளே ஒரு மூடி இருக்கும், ஒரு பிளாஸ்டிக் மூடி, அதில் சின்ன சின்ன ஓட்டை இருக்கும். அது வெளியே நீங்கள் தண்ணியை ஊற்றுனீங்கன்னா வெளியே தான் வெளியே உள்ளே போகாது. அப்போ அதுக்குள்ளே எப்படி தண்ணியை ஊற்றி அலசுறது? ஒரு அனுபவசாலி சொல்கிறேன். இப்போ வந்து அனுபவம் உங்களுக்கு எப்படி உதவுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த பாட்டில் இப்படி கொஞ்சம் சாய்ச்சி பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இந்த கீழ் விளிம்பில் இருக்கிற ஓட்டையில் வழியாக இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். அப்போ இந்த மேல் விளிம்பில் இருக்கிற ஓட்டை வழியாக ஏர் எஸ்கேப் ஆகும். வாசிப்பில் சிக்கனங்கிறது அதை தான். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். அந்த ஆயிரம் கால் மண்டபத்துக்குள்ளே போந்த நாய் மாதிரி தான் நான் இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தேன். உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. கலாப்ரியா அவங்கள பற்றி வந்து நா. முத்துக்குமார் எல்லா கம்போசிங்லேயும் அவருடைய பேர் சொல்லாமல் இருக்க மாட்டான். அவருக்கு முத்துக்குமாருடைய கவிதைகளை நான் படித்தப்போ கலாப்ரியாவும் அதில் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்க மாதிரியே எனக்கு தோணும். அந்த அந்த பேட்டர்ன் அப்படி அவன் அப்படியே எடுத்துக்குவான் முத்துக்குமார். நிறைய பாடல்களை கூட அதோடைய அது தெரியும். அவனுக்கு ரொம்ப மிக பிடித்தமான கவிஞர் கலாப்ரியான்னு தான் அடிக்கடி சொல்லிகிட்டு இருப்பான். நாங்கள் சமீபத்தில் அவரை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், சந்திக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு போன புக் ஃபேருக்கு முதல் புக் ஃபேர் நினைக்கிறேன். அப்போ வந்தப்போ நாங்கள் எங்கள் ஆஃபீஸில் உட்காந்து கொஞ்சம் நேரம் நிறைய நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அவருடைய இந்த தொகுப்பு நேற்று தான் நான் படித்தேன். ஒரு கவிதை தொகுப்பு வெளியீட்டு விழாவுக்கு முழுமையாக ஒரு கவிதை தொகுப்பு படிச்சுட்டு வந்தது இதுதான் முதல் முறை. கவிதையை பற்றி இல்லாமல் சுற்றிலும் நிறைய என்னென்னமோ பேசிட்டு கடைசியில் பின்னட்டையில் இருந்த ஒரே ஒரு கவிதையை மட்டும் பேசிட்டு போகிற விழா தான் நிறைய இருக்கும். இவர் முதல்ல எனக்கு முன்னாடி பேசினவர் தொடங்கும்போது கூட என்னோடய மாமியார் மருமக கதையை ஒன்று தொடங்குறாரு, கவிதையை தவிர்த்து வேறு எதாவது பேசுகிறாரு, நம்மளுக்கு நல்ல சௌரியம், நம்ம எழுதிட்டு வந்த கவிதையெல்லாம் பேசலாம்னு நினச்சேன். ஆனால் அவர் தான் உண்மையிலேயே இந்த விழாவை மொத மொத பெரிய சுவாரஸ்யத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்காரு. அற்புதமாக இருந்துச்சு. ஒரு ஆக்ஷன் ஃபீல் வந்தவொடனே தான் நல்லாயிருக்கு. ஒரு மாமியார் மருமக வந்து மாமியாரை அடித்தவுடனே தான் ஒரு சுவாரஸ்யமே தொத்த ஆரம்பித்தது. இங்கே உள்ள நிறைய பேருடைய பேர் அடிக்கடி நான் கேள்விப்பட்ட ஒரு பேர் தான் தமிழ் மகன். நான் சென்னையில் வந்ததுலேருந்து ஆரம்பித்து வெயில், இங்கே உள்ள 11 பேருடைய தொகுப்பும் வெளியிடுறதில் உயிர்மைக்கு முதல்ல வாழ்த்துக்கள். மனுஷிபுத்திரன் அவருடைய கவிதைகள் வந்து நான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்பேன், எப்படி சார் ராட்சசத்தனமாக எப்படி சார் உங்களால் எழுத முடியுதுன்னு பயங்கர ஆச்சரியமாகவும், 4 புக்கோ ஏதோ இன்னும் நாளை மறுநாள் இதே அரங்கில் அவருடைய தொகுப்பும் ரிலீஸ் ஆகுது, மறுபடியும் இதே இடத்துல திரும்பியும் மறுபடியும் நான் வரப்போகிறேன், அவரை பற்றி பேசுவேன், அப்போ பேசிக்கலாம்.
சமீபத்தில் எல்லாமே படிச்சிருப்பாங்க. ஒரு கிளி பற்றியான ஒரு கவிதை வந்து பெரிய நீண்ட ஒரு கவிதை. எப்பயுமே நீண்ட கவிதைகள் வந்து சுவாரஸ்யம் இருக்காது. அது வந்து ஒரு ஒரு அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு அந்த கவிதை. தொடர்ந்து நாங்கள் எனக்கும் நிறைய கவிதைகள் அனுப்பிட்டுருக்காரு. 40 புஸ்தகங்கள் இந்த முறை வந்து உயிர்மையில் வருதுன்னு சொன்னாங்க. அதுவே மிகப்பெரிய விஷயம். இப்போது கலாப்ரியா இந்த தொகுப்பில் வந்து எனக்கு நம்பர் 1 நம்பர் 2ன்னு போட சொன்னால் நிறைய பேருக்கு ஒன்று ஒன்று ஒவ்வொருத்தங்களுக்கும் அது மாறும். எனக்கு முதல் இதில் வந்து மொத்த தொகுப்புலேயே எனக்கு பிடித்த மிக அற்புதமான ஒரு கவிதை இந்த கவிதை தான் முதல் கவிதையாக வச்சுக்கலாம் நான் நினைக்கிறேன். அவளை பார்த்து கொண்டே இருக்க நினைத்த நதி அவள் குடத்தில் இரு மீன்களையும் நிறைத்து அனுப்பியது. படித்து ஒரு நிமிஷம் அப்படியே நான் வந்து அப்படியே விஷுவலாகவும் அப்படி இருந்துச்சு அந்த கவிதை. ரொம்ப அழகான ஒரு கவிதை. நீண்ட நாளைக்கு பிறகு கொஞ்ச நேரத்துக்கு அந்த கவிதையை பற்றி நினச்சிட்டு இருக்கிற அளவுக்கு இருந்துச்சு. இந்த கவிதை ஆல்ரெடி வந்து நீங்கள் எல்லாமே விகடன்லேயோ ஏதோ அவருடைய ஃபேஸ்புக்லேயோ படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நான் கேட்டது தான் இந்த கவிதை. பலூனை நல்லபடியாக ஊதி முடிச்சுட்டு குழந்தையிடம் கொடுக்கும் வரை வேறு கவலைகள் நம்மை தின்னாமல் தானே இருக்கின்றன. இன்னொரு கவிதை, வராதவன் வந்திருக்க ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போயா வரவேற் பலமாக இருக்க மௌனமாய் எழுந்து வெளியேறுகிறான் எப்போதும் வருபவன். பிள்ளைகள் பள்ளி சென்று விட்ட பின் தெருவுக்கு ஏன் இவ்வளவு சோம்பல்? எனக்கு இதே ஃபீலில் ஒரு தடவை நம்மளுக்கு பிடிச்சமான ஒரு பொண்ணு அந்த தெருவில் நடந்து போகிற வரைக்கும் அந்த தெரு ஒரு இருக்கும். அந்த மறைஞ்ச பிறகு அந்த தெருவில் வேற ஒரு ஃபீல் இருக்கும். இதை பற்றி நான் யோசிச்சிருக்கேன். ஆனால் கவிதையாக நான் வந்து அதை எனக்கு எழுதுனதில்லை. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. ஆல்ரெடி எனக்கு முன்னால் பேசினவங்க சொன்னாங்க. இந்த கவிதையும் எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதையாக இருந்துச்சு. உன் காகித கப்பல் மிதப்பதும் மகிழ்ச்சி, என் காகித கப்பல் மூழ்குவதும் மகிழ்ச்சி உனக்கு. எவ்வளோ அற்புதமாக இருக்குது. சார், ரெண்டு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு ரொம்ப பேர் அப்படி தான். இப்போ படம் பார்க்குறதுக்கு மொதல் நாள் மொதல் ஷோ ஒரு ப்ரொடியூசரோ ஒரு டைரக்டரோ யாரோ வர்றாங்கன்னு சொன்னால் ஓடிடுமோன்னு பயத்தில் தான் ரொம்ப பேர் வருவான். பதட்டமாக படம் பார்த்துட்டே இருப்பான் ரொம்ப பேர். ஒர்க் அவுட் ஆகிடுமோ, ஒவ்வொரு சீனும் ஒர்க் அவுட் ஆக அவனுக்கு பதட்டமாக இருக்கும் கைத்தட்டு வர வர. அது மாதிரி இருந்துச்சு இந்த கவிதை படிக்கிறப்போ. மெய் வருத்திய கூலி தரவாவது, மெய் வருத்திய கூலி தரவாவது காசு வைத்திருக்கிறதா தெய்வம். இன்றைக்கி கேட்குற மாதிரி இருக்குது. இது எப்படி 2 மாதம் முன்னாடி எழுதியிருப்பீங்க, இன்றைக்கி ரொம்ப பொருத்தமாக இருக்கக்கூடிய கவிதையாக இருந்துச்சு. ஒரு துளி வண்ணத்தை ஒரு புள்ளியை கூட ஏற்காது முடிவுற்ற ஓவியம்.
கூடு கட்டும் குளவி விருந்தாளியாய் நினைக்கிறது வீட்டுக்காரனை. எந்த கொலுசொலிக்கு காமுற வேண்டும் என தெரியும் இரவு பொழுது வீட்டுக்கு. நான் சொல்கிறது எல்லாமே தனித்தனி கவிதை தான். எந்த கொலுசொலிக்கு காமுற வேண்டும் என தெரியும் இரவு பொழுது வீட்டுக்கு. இதை படிக்கும்போது நீலமணி கவிதை ஒன்று ஞாபகத்தில் வந்துச்சு. கூட்டு குடித்தக்காரன் கண்டுபிடித்தது ரப்பர் வளையல். ரொம்ப கண்மூடி லயித்து புல்லாங்குழல் வாசிக்கிறான், அவையும் கண் சொருகி கேட்கிறது, இசையும் முத்தமும் ஒன்றுதான் போலிருக்கிறது. கலாப்ரியா அவங்கள முதல் முதல் சந்தித்தப்போ அவங்கக்கிட்ட நான் வந்து ஆல்ரெடி நான் படித்த ஒரு கவிதை அவர் வாயால் கேட்டப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷம் இருந்துச்சு. விஷுவலாக ஒரு சில விஷயம், ஒரு கவிதை, ஒரு சில கவிதைகள்லாம் வந்து நம்மளை வந்து அப்படியே இது மாதிரியெல்லாம் எப்படா தோணுதுன்னு நம்மளுக்கு நினைக்க தோணும். அவருடைய ஒரு கவிதை, வேற ஒரு தொகுப்பில் உள்ள ஒரு கவிதை, கல்பாவை விளக்கின் மார்பில் துகிலிடுகிறது எரிந்து எரிந்து அணையும் சுடரின் புகை. அப்படியே அந்த ஒயிட் அப்படி அப்படி போகிறது வந்து அப்படியே வந்து என்ன ஒரு விஷுவல், அவ்வளோ அற்புதமான ஒரு கவிதை. இது இந்த தொகுப்பில் உள்ள ஒரு கவிதையை பற்றி அவங்களும் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை. நீ மேல் மாடிக்கு வந்தவுடன் என்னை கீழே தள்ளு, கீழ்ப்படியிலிருந்து கொண்டே காலை இழுக்காதே. ரொம்ப பேர் ஊரில் உள்நீச்சல் கற்றுக்கிறதே காலை இழுக்கிறதுக்காக தான். அவருடைய இன்னொரு கவிதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா பறவைகளின் நிழலிலும் ஒரு காகம் தெரிகிறது. எல்லா பறவைகளின் நிழலிலும் ஒரு காகம் தெரிகிறது. நான் சரியாக அகவிதையாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன், இதுதான் கவிதையான்னு தெரியல. இன்னொரு கவிதை, அவருடைய கவிதையை வேற ஒரு தொகுப்பில் உள்ள ஒரு கவிதை, கலற்றி வைத்த கண்ணாடியில் சுழல்கின்றன இரண்டு மின்விசிறிகள். இதெல்லாம் நம்ம எப்பயோ பார்த்துருப்போம். ஆனால் இதெல்லாம் கவிதையாக்க முடியுமா, இதெல்லாம் கவிதை தானா அப்படின்னு நினைக்க அப்படி ஒரு சில பேரால் தான் அப்படி படைக்க முடியும். அவங்கெல்லாம் கவிதையாகவே இருக்கிறவங்க. அந்த 24 மணி நேரமும் அந்த ஆண்டனா எப்பயுமே அவங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் இவ்வளவு எப்பயுமே வந்து இவ்வளவு செஞ்சிட்டே இருக்க முடியுது. எனக்கெல்லாம் ஒரு தடவை ஆடிக்கு ஒரு தடவை எப்பயாவது தோணும். இந்த நான் 92ல் அதுக்கு முன்னாடி இருந்து எழுதிட்டுருக்கேன். ஆனால் மொத்தமாகவே எனக்கு ஒரு 100 கவிதை வந்து 100 கவிதை 3 3 வரிகள் அப்படி தான் எனக்கு தோணும், அடிக்கடியும் தோணாது. இவங்களுக்கெல்லாம் வந்து டெய்லி ஒரு கவிதை எப்படியும் அவர் வந்து ஃபேஸ்புக்லேயோ எல்லாத்துலேயும் வந்து அவர் பதிவு செஞ்சுட்டே இருக்காங்க. அதுக்காகவே வாழ்கிறாங்க. அதனால தான் அவங்களால முடியுது. இந்த கவிதை நான் அடிக்கடி எல்லா மேடையிலும் சொல்லுவேன், அவர் இருக்கிற மேடையிலும் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன்.
அந்திக்கருவில் இந்த திசை தரவிய பெண் பறவை தன் கூட்டுக்காய் தன் குஞ்சிக்காய் அலைமோதி கரைகிறது. எனக்கு அதன் கூடும் தெரியும் குஞ்சும் தெரியும், இருந்தும் எனக்குத்தான் பாசை புரியவில்லை, எனக்கு அதன் பாசை புரியவில்லை. கூடு திரும்புகிற அந்த பறவை தவிச்சிட்ருக்கு, அதை புரிஞ்சிருப்பீங்க. அந்த அந்த சொல்லு அந்த வந்து கடைசியாக வந்து எனக்கு அந்த பாசை புரியலைங்கிறப்ப எனக்கு வந்து எப்படா எப்படி ஒரு கவிதை அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அற்புதமான ஒரு கவிதை இந்த கவிதை. கல்யாண்ஜி அவர்களுக்கு வந்து சாகித்ய அகாடமி கிடச்சதில் ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கு வந்து நம்பர் கலாப்ரியா அவங்ககிட்ட தான் வாங்கினேன். நான் தொடர்ந்து 3 நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். லேண்ட்லைன்லேயும் சரி செல்ஃபோன்லேயும் கிடைக்கவே இல்லை. இந்த விழாவை பயன்படுத்தி அவர்களுக்கு நான் வாழ்த்து சொல்லிக்கிறேன். எப்பயுமே நம்ம படம் ரிலீஸ் ஆனப்போ ரொம்ப நெருங்கிய நண்பர் வந்து ஃபோன் பண்ணி டிக்கெட்டே கிடைக்கலங்கன்னு சொல்லும்போது நம்ம சந்தோஷமாக இருக்கும், அப்படியே இருக்கட்டுங்கிற மாதிரி தோணும், இது கண்டினியூ ஆகட்டுங்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி ஃபோன் கிடைக்கலங்கிறது வந்து என்னென்னா நிறைய பேர் தொடர்ந்து வாழ்த்து சொல்லிகிட்டே இருக்காங்க. இன்னும் ஒரு வாரம் 10 நாள் ஒரு மாதம் கூட அந்த மாதிரி அவர் அதே சந்தோஷத்தை இருக்கட்டும்னு தான் விரும்புகிறேன். அது என்னென்னு தெரியல, அந்த திருநெல்வேலி மண்ணுக்கும் அங்கே ஓடுற ஏதோ நதியில் ஏதோ சின்ன மூலிகை செடியில் கவிதைக்கான ஒரு வேர் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கேருந்து இப்படி கலாப்ரியா மாதிரி, கல்யாண்ஜி மாதிரி, பாரதியார் மாதிரி, விக்ரமாதித்தன் மாதிரி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்காங்க. அந்த முடிஞ்சால் ஹஜ்ஜுக்கெல்லாம் போயிட்டு பயணம் வரும்போது ஒரு தண்ணி எடுத்து வர மாதிரி அவங்களோட போன தடவை நானும் சேர்ந்து ஒரு எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா நம்மளும் அந்த ஒரு துளி குடிச்சிட்டு சரியான கவிதைகள் இந்த மாதிரி எழுதலாம். மிக அற்புதமான இந்த அவரை பற்றி கவிதையை பற்றி பேசுறதுக்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் இதே அரங்கில் நாளை மறுநாள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.